நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். நமது இன்றைய நேரலையில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்ப்போம். பகவத்கீதையில் கிருஷ்ண பகவான் அவர்கள் கூறிய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்ற ஒரு அற்புதமான வாசகத்தை பற்றிய தெளிவை உங்களோடு யாம் பகிர்ந்து கொள்கிறோம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அறிவு நிலையில் இருக்கும் தற்போதைய மனிதர் நிச்சயம் ஒரு கேள்வியை கேட்பார். எவ்வாறு பலனை எதிர்பார்க்காமல் ஒரு கடமையை செய்வது? பலனை எதிர்பார்த்தால்தானே ஒரு கடமையை செய்ய முடியும். இல்லையெனில் நாம் எவ்வாறு கடமையை செய்ய முடியும்? கடமை செய்யும் ஆர்வம் எப்படி உருவாகும் என்று நிச்சயம் ஒரு அறிவார்ந்த மனிதர் இந்த கேள்வியை கேட்பார். அது அந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, நியாயமான கேள்விதான். உண்மை என்னவெனில், மெய்ஞானிகள், ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள் அனைவருமே, கடவுளர்கள் என்று போற்றப்படுபவர்கள் அனைவருமே சூட்சுமமாக பல போதனைகளை கொடுத்திருப்பார்கள். பல புத்தகங்களில் அதை எழுதியிருப்பார்கள், போதனைகளையும் உரைத்திருப்பார்கள். நாம் அந்த ஒவ்வொரு வாசகத்தையும் ஞானிகள் எழுதிய, நான் கூறுவது உண்மையான ஞானிகளை பற்றி, உண்மையான ரிஷிகள், ஞானிகள், சித்தர்களை பற்றி மேலோட்டமாக மட்டும் நாம் அதை புரிந்து கொள்ளக்கூடாது. ஆழமாக நமது மெய்ஞானத்தில், ஆழமான சிந்தனையில் அதை வேரூன்றி நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். என்ன கூறியுள்ளார் கிருஷ்ண பகவான் அவர்கள் பகவத்கீதையில்? என்ன? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கூறியுள்ளார். அந்த காலகட்டத்தில், கிருஷ்ண பகவான் வாழ்ந்த காலகட்டத்தில் மனிதர்கள் கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தார்கள். அறிவு நிலை மேலோங்கி இருந்தாலும் இல்லை குறைவாக இருந்திருந்தாலும் கள்ளம் கபடம் இல்லாத மனிதர்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள். அதனால் கிருஷ்ண பகவானின் கூற்றை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். நீங்களெல்லாம் மனிதர்கள், நான் இறை அவதாரம், நான் பரமாத்மாவின் அவதாரம், எந்த பற்றும் இல்லாமல் உங்கள் கடமையை செய்யுங்கள், அதற்கான பலனை கடவுளாகிய நான் தங்களுக்கு தருகிறேன், உங்களுக்கு தருகிறேன் என்று கூறினார். அந்த காலகட்டத்தில் கபடம் இல்லாத மனிதர்கள் பலர் இருந்ததால் கிருஷ்ண பகவானின் கூற்றை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
அதனால்தான் கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே என்பது அந்த காலகட்டத்தில் சரியாக இருந்தது. இப்பொழுது இதனுடைய விரிவாக்கத்தை முழுமையாக பார்ப்போம். உண்மையில் கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே என்ற அந்த வாசகத்தில் சூட்சுமமாக ஆழமாக நான்கு நான்கு வகையான விடயங்கள் உள்ளன. நான்கு வகையான பருவங்கள் உள்ளன. முதல் பருவம் குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்தில் அறிவு நிலையானது குறைவாகத்தான் இருக்கும். குழந்தை வளர வளரதான் அறிவு நிலையானது மேம்பட்டு கொண்டு வரும். ஆக முழுமையான அந்த பகுத்தறியும் தன்மை வராத அந்த தன்மையில் உள்ளவர்களுக்கு, ஆரம்ப குழந்தை பருவத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாசகம் பொருந்தும். கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே என்ற வாசகம் பொருந்தும். ஏனெனில் அறிவு நிலை மேம்பட்டு கொண்டிருக்கின்ற, வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற காலகட்டம். பகுத்தறியும் திறன் முழுமையான அறிவு நிலை வளர்ச்சி அடைந்த பிறகுதான் பகுத்தறியும் திறன் வரும். சிந்திக்கும், முழுமையாக சிந்திக்கும் திறன், சரியாக சிந்திக்கும் திறன் வரும். ஆக குழந்தை பருவத்தில் இருந்து நாம் வரும் பொழுது அந்த அறிவு நிலை முழுமையான பகுத்தறிவுத்தன்மை வராத அந்த காலகட்டத்திற்கு அந்த குழந்தையை ஒழுக்கத்தின் பக்கத்தில் செலுத்துவதற்காகவும், இயல்பாக சரியான பழக்க வழக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும், நல்ல கடமைகளை நான் கூறுவதைப் போல நீ செய்ய வேண்டும், பலனை கடவுளாகிய நாம் தருவோம் என்ற கூற்றை குழந்தைக்கு சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். அவ்வாறு தான் வளர்த்தார்கள். ஆக கடமை பலனை எதிர்பார்க்க வேண்டாம், கடவுள் உனக்கு தருவார், நீ நன்றாக படி, கடவுள் உனக்கு தருவார் என்று நாம் குழந்தையிடம் கூறி நாம் அந்த குழந்தை பருவத்தில் நாம் செயல்படுத்தலாம். அதன் பிறகு பகுத்தறியும் திறன் வந்த பிறகு அந்த குழந்தையானது கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். ஏனெனில் முழுமையான சிந்திக்கும் திறன் வந்துவிட்டது அல்லவா? அது எப்படி பலனை எதிர்பார்க்காமல் நான் கடமை செய்ய முடியும்? நான் முதல் மார்க் வர வேண்டும், முதல் மார்க் வாங்க வேண்டும் என்று எனது ஒரு பலனை எதிர்பார்த்து எனது கடமையை செய்தால்தானே நான் அதை அடைய முடியும். பலனை எதிர்பார்க்காமல் எப்படி கடமை செய்வது என்று கேள்வி எழும். ஆக குழந்தை பருவத்திலிருந்து இரண்டாம் நிலை பருவமாகிய இல்லற பருவம், அந்த பருவத்தில் கடமையை செய் பலனை ஏற்றுக்கொள் என்கின்ற வாசகம், மன்னிக்கவும், அந்த பருவத்தில் இரண்டாம் பருவத்தில் கடமை செய் பலனை எதிர்ப்பார் என்ற கூற்றுதான் பொருந்தும். சூட்சமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் தெரிவின் அந்த அறிவின் தன்மை குறைவாக உள்ள காலகட்டத்தில் கடமை செய் பலனை எதிர்பார்க்காதே என்பது குழந்தை பருவம். அறிவு நிலை மேம்பட்டு முழுமையான சிந்திக்கும் திறன் வந்த பிறகு அந்த குழந்தை நிச்சயம் கேள்வி கேட்கும், எதிர்பார்த்து தானே கடமை செய்ய முடியும் என்று கேள்வி கேட்கும். உண்மைதான். ஆக அந்த காலகட்டத்தில் இல்லற பருவத்தில் அந்த அறிவு நிலை மேம்பட்டு ஒரு இல்லற பருவத்திற்கு நாம் நுழைகின்ற காலகட்டத்தில், இல்லற வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் நாம் பொறுப்பெடுத்து கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்தில் கடமை செய், பலனை எதிர்பார் என்ற சூசகமான அந்த வாசகம்தான் பொருந்தும். இது இரண்டாம் நிலை. எதிர்பார்த்தால்தான் ஒரு கடமை செய்ய முடியும். இல்லையெனில் இந்த இல்லற பருவத்தில் பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த பருவத்தில் எந்த கடமையும் செய்ய முடியாது. எனக்கு மாத சம்பளம் வரும், அதை வைத்து என் குடும்பத்தை நான் நன்றாக நடத்துவேன் என்று ஒரு பலனை எதிர்பார்த்தால்தான் அவர் வேலைக்கு செல்வார். நான் ஒரு தொழில் செய்கிறேன், அதை வைத்து என்னையும் என் குடும்பத்தையும் மேம்படுத்தி சமூகத்தையும் மேம்படுத்துவேன் ஒரு பலனை எதிர்பார்த்தால்தான் அவர் செயல்பட முடியும். ஆக அறிவு நிலையில் பகுத்தறிவின் திறன் வளர்ந்த பிறகு கடமை செய், பலனை எதிர்பார் என்பதுதான், எதிர்பார்த்து தான் ஒரு கடமை செய்ய முடியும். அந்த இரண்டாம் நிலையில் அந்த இல்லற லௌகீக பருவத்தில், லௌகீக பருவம் என்றும் இதை கூறலாம். கடமை செய், பலனை எதிர்பார், பலனை எதிர்பார்த்து தான் நாம் கடமை செய்ய வேண்டும். அவ்வாறு அந்த லௌகீக பருவத்தில் நாம் கடமையை செய்து கொண்டிருக்கும் பொழுது சில கடமைகள் வெற்றி பெறும், சில கடமைகள் தோல்வியுறும். வெற்றி பெற்றுக்கொண்டே செல்லும் பொழுது நமக்கு எந்த கேள்வியும் வினாவும் எழாது. தோல்வி அடையும் பொழுதுதான் நமக்கு தோன்றும், ஏன் தோல்வி அடைகிறது? ஏனெனில் தோல்வியை உடனடியாக ஏற்றுக்கொள்ளும் மனோபக்குவம் யாருக்கும் உடனடியாக இருக்காது. வெற்றி வந்தால் ஏற்றுக்கொள்வோம், நாம் பலனை எதிர்பார்த்து தானே செய்தோம், ஏன் தோல்வி வருகிறது என்ற அந்த நிலையிலிருந்து அந்த தோல்வி வரும் பொழுது தோண்டு விழுவான் மனிதன். அப்பொழுதுதான் சிந்திக்க ஆரம்பிக்கிறான், நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில விஷயங்கள் தோல்வி அடைகிறதே, எப்படி? அவ்வாறு சிந்திக்கும் பொழுது மூன்றாம் நிலையான ஆன்மீக பருவத்தில் அவன் நுழைகிறான். இந்த பருவத்தில் கடமையை செய், பலனை ஏற்றுக்கொள் என்ற வாசகம் அவனுக்கு பொருந்த ஆரம்பிக்கும். அவன் சிந்திக்கிறானால வெற்றி தொடர்ந்து பெற்று வரும் பொழுது பிரச்சனை இல்லை. என்ன முயற்சி செய்து, என்ன அறிவு கூர்மையால் முயற்சி செய்தும், புத்தியால் முயற்சி செய்தும், முழு முயற்சி செய்தும் சில விஷயங்கள் தோல்வி அடைகின்றன. அப்பொழுது சிந்திக்கும் பொழுதுதான் வேறு ஏதோ ஒன்று இதை இயக்குகிறது என்ற புரிதல் அவருக்கு ஏற்படும். அப்பொழுது கடமையை செய், பலனை ஏற்றுக்கொள் என்ற அந்த மனப்பக்குவம் சிறிது வளரும். நிறைய தோல்விகள் வரும் பொழுது சிறிது சிறிதாக அந்த மனப்பக்குவம் வரும். அப்பொழுது மூன்றாம் நிலை பருவமாகிய கடமை செய், பலனை ஏற்றுக்கொள் என்கின்ற ஆன்மீக பருவத்தில் அந்த மனிதர், அந்த குழந்தை நுழைகிறது, அந்த மனிதர் நுழைகிறார். இது மூன்றாம் நிலையாகும்.
இவ்வாறு தொடர்ந்து ஒரு மனிதர் தனது புத்தி சாதுரியத்தால் முழுமையான அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி கடமையை தொடர்ந்து செய்து வரும் பொழுது பல விடயங்களில் பல கடமைகளில் வெற்றி பெறுவார், பல கடமைகளில் தோல்வி உறுவார். இவ்வாறு மாறி மாறி நிகழ்ந்து கொண்டே இருக்கும் அந்த ஆன்மீக பருவத்தில். தொடர்ந்து இந்த நிலை நீடித்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில், எனவே பல நிறைய கடமைகள் செய்து வரும் பொழுது வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தொடர்ந்து கிடைக்கும் பொழுது பக்குவ நிலை மேம்படும். அப்போ ஒரு ஒரு உச்ச பக்குவ நிலையில் ஒரு முடிவெடுப்பார்கள். நாம் நமது கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்த்து நாம் பற்று கொண்டு நம்மை நாம் கவலைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நம்மால் என்ற கடமை செய்வோம், அதற்கு மேல் ஏதோ ஒரு சக்தி தான் நமக்கு அந்த பலனை தருகிறது என்ற புரிதலோடு மிக உச்ச பக்குவ நிலையில் வரும் பொழுது அவருக்குள் ஞானப்பருவம் பூக்கிறது. வெற்றியும் தோல்வியும் பல வெற்றி பல தோல்வி பார்க்கிறார். அப்போது நாம் நமது கடமையை செய்வோம் என்ற அந்த பலனை எதிர்பார்க்காத அந்த ஞானத்தன்மை இயல்பாக உருவாகும். அவ்வாறு இயல்பாக உருவும் பொழுது உருவாகும் பொழுதுதான் அவர் ஞான பருவத்திற்கு நுழைகிறார். அப்பொழுது மீண்டும் கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பது ஞான பருவமாக மலர்கிறது. இதுதான் அதில் உள்ள சூட்சுமம். ஆக முதல் நிலையான குழந்தை பருவமும் ஆரம்ப நிலை பருவமும் இறுதி நிலையான ஞான பருவம் பக்குவ நிலை உச்ச பக்குவ நிலை பருவமும் ஒன்றுதான். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்ற வாசகம்தான். ஆக இந்த பகவான் கிருஷ்ண பகவான் கூறிய விஷயத்தில் நாம் இவ்வளவு நுட்பமாக அந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் நிலையம் இறுதி நிலையம் ஒரே நிலையாக இருப்பதால் தான் அந்த ஆரம்ப பருவமும் முடிவான பருவமும் குழந்தை பருவமும் உச்சநிலை பக்குவ பருவமும் ஒன்றாக இருப்பதால் தான் அவர் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே என்ற வாசகத்தை மட்டும் உரைத்து சென்றுள்ளார். அதில் நடுவில் மறைவாக இரண்டு பருவங்கள் உள்ளன. அந்த பருவங்களில் நாம் கூறியது போல குழந்தை பருவத்திலிருந்து லௌகிக பருவத்தில் இல்லற பருவத்தில் நுழையும் பொழுது பலனை எதிர்பார்த்து தான் கடமை செய்ய வேண்டும். கடமை செய், பலனை எதிர்பார் என மாறும். அதன் பிறகு வெற்றி தோல்விகள், வெற்றி வரும்பொழுது பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டே போயிடுவோம். தோல்விகள் வரும்போது அவ்வளவு சாதாரணமாக மனம் ஏற்றுக்கொள்ளாது. அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் பெறும் பொழுது கடமை செய், பலனை ஏற்றுக்கொள் என்று ஆன்மீக பருவம் நடந்து கொண்டிருக்கும். மீண்டும் பல வெற்றிகள் பல தோல்விகள் பார்த்து பார்த்து மனம் ஒரு உச்ச பக்குவ நிலைக்கு வந்துவிடும். நம்மால் என்ற கடமையை நாம் செய்வோம் என்ற எவ்வளவுதான் நாம் கடமை செய்தாலும் அந்த இறுதி நிலையானது சில சமயம் நாம் விரும்பி விரும்பிய பலனை தந்துவிடலாம், சில சமயம் நாம் விரும்பிய பலன் தராமல் போகலாம், தோல்வி அடையலாம்.
சில இடங்களில் நாம் குறைவான நன்மை எதிர்பார்த்து அதிக நன்மையும் கிடைக்கலாம். அதிக நன்மையை நமது கடமையில் எதிர்பார்த்து நன்மையை கிடைக்காமலும் போகலாம். அப்போ வேறொரு சக்தி இதை இயக்குகிறது என்ற முழுமையான உச்ச பக்குவம் ஏற்படும் பொழுது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது என்ற மீண்டும் அந்த ஞான பருவம் பூத்து விடுகிறது, இயல்பாக பூத்து விடுகிறது. ஆக இவ்வாறு தான் நாம் நமது இதிகாசங்கள், புராணங்கள், அவைகள் தத்துவ கதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நடந்த வரலாறாக இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் அதில் என்ன சூட்சமமாக உரைத்துள்ளார்கள், மறைபொருள் என்ன வைத்துள்ளார்கள் என்று ஆழமாக சிந்தித்துதான் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். தவறாக புரிந்து கொண்டால் நமக்கும் அது நல்லதல்ல, நம்மை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதல்ல. ஆக மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், குழந்தை பருவத்தில், ஆரம்ப நிலை பருவத்தில் கடமைச்சி பலனை எதிர்பார்க்காதே என்ற வாசகம் பொருந்தும். பகுத்தறிவின் தன்மை குறைவாக இருப்பதால், சிந்திக்கும் திறன் வளர்ந்து கொண்டிருப்பதால். லௌகிக பருவத்தில் பகுத்தறியும் திறன் முழுமையாக வந்துவிடும். அப்பொழுது எதிர்பார்த்து தான் கடமை செய்ய முடியும். இது இரண்டாம் நிலை, கடமைச்சி பலனை எதிர்பார் என்ற இரண்டாம் நிலை. தோல்விகள் வரும் பொழுது அந்த தோல்விகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவ நிலைக்கு வரும்பொழுது ஆன்மீக பருவத்தில் அந்த மனிதன் நுழைகிறார். அப்போ மூன்றாம் நிலை கடமைச்சி பலனை ஏற்றுக்கொள் என்று மாறும். பல வெற்றிகள் பல தோல்விகள் பார்த்த பிறகு உச்ச பக்குவ நிலை வரும் பொழுது மீண்டும் கடமைச்சி பலனை எதிர்பார்க்காதே என்ற அந்த ஞானப்பருவம் அந்த மனிதரிடத்தில் பூக்கும். முதல் நிலையும் இறுதி நிலையும் ஒன்றுதான். குழந்தை பருவமும் உச்சநிலை பக்குவ பருவமும் ஒன் பருவமும் ஒன்றுதான். இவ்வாறு நாம் அனைத்து விடயங்களையும் நமது மெய்ஞானிகள் கூறியுள்ள அனைத்து விஷயங்களையும் மிக ஆழமாக அதில் மறைபொருள் என்ன உள்ளது என்பதை சரியாக புரிந்து கொண்டு நம் வாழ்வை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது நமக்கும் நல்லது, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நல்லது. இதற்காகத்தான் யாம் நவயிசம் என்ற அந்த நல்லவர் வல்லவர் கோட்பாட்டை கடந்த இருபத்தைந்து வருடங்களாக உரைத்து கொண்டுள்ளோம். ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருங்கள். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கையில் ஏமாறவும் மாட்டோம். காரணம், வல்லவராக இருப்பதால் நாம் ஏமாற மாட்டோம், நல்லவராக இருப்பதால் பிறரை ஏமாற்ற மாட்டோம். வெறும் நல்லவராக இருப்ப இருப்பவர்கள் சூழ்ச்சிமிக்க மனிதர்களால் ஏமாந்துவிட வாய்ப்பு உண்டு. வெறும் வல்லமை திறமை மட்டும் இருக்கிறது என்றால், நல்ல குணாதிசயங்கள் அந்த மனிதரிடத்தில் இல்லை என்றால் பிறருக்கு அவர் துன்பம் அளிப்பார், அவர்களை அதிகாரம் செலுத்துவார், அவர்களை அடிமையாக்குவார்.
ஆனால் நல்லவராக வல்லவராக இருக்கும் ஒரு மனிதர் தான் ஏமாறவும் தயாராக இல்லை, பிறரை ஏமாற்றவும் தயாராக இல்லை என்பதால் அவரும் யாருக்கும் அடிமையாக மாட்டார், பிறரையும் அவருக்கு அடிமையாக மாற்ற மாட்டார். அவரவர் சுதந்திரத்தில், அவரவர் ஆனந்தத்தில் அவரவர்கள் விழிப்பு நிலையை பெற்று பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்வை ஆனந்தமாக, நிம்மதியாக, மகிழ்வாக வாழ்வதற்கு வழிகளை நமக்கு காண் காண்பிப்பார். நமது கடமையை சரியாக தெளிவாக செய்வதற்கு வழிகாட்டியாக இருப்பார் ஒரு நல்ல குரு. ஆக நவேசம் என்பது மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்கும் கோட்பாட்டை வலியுறுத்துவது. எத்தனையோ இசங்கள் உள்ளன இந்த பூமியில். Hinduism, Christianism, Muslimism, Jainism, socialism, communism, Marxism, எத்தனையோ இசங்கள் உள்ளன. இசம் என்றால் பாதை என்று அர்த்தம். நவ இசம் ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருக்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகிறோம். அந்த நவ என்கின்ற வார்த்தை நல்லவருக்குன்னா வல்லவருக்கு வா இணைத்து நவயிசம் என்று உருவாக்கியுள்ளோம். நவ என்றால் தமிழில் அழகான ஐந்து பொருள்கள் உள்ளன. நவ என்ற ஒரே வார்த்தைக்கு புதுமை, நட்பு, பூமி, ஒன்பது, கார்கால மழை என்று ஐந்து பொருள்கள் உள்ளன. இவைகள் இணைத்து கூற வேண்டுமானால் புதுமையான இந்த நவேச கோட்பாட்டை பூமி முழுவதும் நட்பு கொண்டு ஒன்பது நவகிரகங்களின் துணையோடு கார்கால மழை போல பொழிவிக்க வேண்டும் என்று நினைத்து கூறலாம். நிச்சயம் அது நடக்கும். நவேச கோட்பாட்டை வழியில் செயல்படுபவர்கள், அதன் வழியில் பயணிப்பவர்களை நாம் நவவாதிகள் என அழைக்கிறோம். எத்தனையோ வாதிகள் உள்ளனர். ஆன்மீகத்துக்கு வாதிடுபவர்கள் ஆன்மீகவாதிகள், நாத்திகத்திற்கு வாதிடுபவர்கள் நாத்திகவாதிகள், அரசியலுக்கு வாதிடுபவர்கள் அரசியல்வாதிகள், மந்திரத்திற்கு வாதிடுபவர்கள் மந்திரவாதிகள், தீவிரவாதத்திற்கு வாதிடுபவர்கள் தீவிரவாதிகள் என பல வாதிகள் உள்ளன. நான் நவேச கோட்பாட்டை வலியுறுத்திவிட வலியுறுத்துகிறேன். அதனால் அவர்களை நவவாதிகள் என அழைக்கிறோம். நமக்கு நவவாதிகள் தான் தற்பொழுது தேவை. ஒரே சமயத்தில் நல்லவராக வல்லவராக இருந்து அந்த நல்லவர் வல்லவர் நவேச கோட்பாட்டை வழியில் பயணிப்பவர்கள் தான் நவவாதிகள். நான் என்னை ஆன்மீகவாதி என்று அழைத்துக் கொள்வதை விட நவவாதி என நவேச கோட்பாட்டை வழியில் பயணிக்கும் நவவாதி என்று கூறிக்கொள்ளவே நான் எம்மை விரும்புகிறேன். ஆனால் ஆன்மீகம் சார்ந்து இருப்பதால் நீங்கள் வேண்டுமானால் என்னை ஆன்மீக நவவாதி என்று அழைத்துக் கொள்ளுங்கள். இந்த நல்லவர் வல்லவர் நவேச கோட்பாடு இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் கடந்த ஒரு உலக பொது பொது கோட்பாடு ஆகும். அதனால்தான் இந்த கோட்பாட்டை நான் Immortal Ruler என்று அழைக்கிறேன். அழிவில்லா ஆட்சியாளர், அழிவில்லா கான் கொள்கை என அழைக்கிறேன். இந்த கோட்பாடு தான் உண்மையான Immortal Ruler. நிச்சயம் தனி மனிதர் கிடையாது. எந்த ஒரு தனி மனிதரும் இம்மார்டல் ரூலர் கிடையாது. நவைசம் எனும் கோட்பாட்டு தான் இம்மார்டல் ரூலராக இருக்க முடியும். இதுதான் உண்மையாகும். ஆக நமக்கு ஆன்மீகவாதிகள் தேவையில்லை, ஆன்மீக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற ஆன்மீகவாதி என்று அர்த்தம். ஏமாறாமல் ஏமாற்றாமல் இருக்கிற ஆன்மீகவாதி என்று அர்த்தம். நாத்திகவாதிகள் வேண்டாம், நாத்திக நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற நாத்திகவாதிகள் என்று பொருள். ஏமாறாமல் ஏமாற்றாமல் இரு வாழ்கின்ற நாத்திகவாதிகள் என்று பொருள். அரசியல்வாதிகள் வேண்டாம், அரசியல் நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற அரசியல்வாதி என்று பொருள். ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் இருக்கின்ற அரசியல்வாதி என்று பொருள். வியாபாரத்துறையிலும் வெறும் வியாபாரிகள் வேண்டாம், வியாபார நவவாதிகள் வேண்டும். நல்லவராக வல்லவராக இருக்கிற வியாபாரிகள், ஏமாறாமலும் ஏமாற்றாமலும் இருக்கிற வியாபாரிகள் என்று பொருள். ஆக அனைத்து துறைகளிலுமே நாம் நவவாதிகளை உருவாக்க வேண்டும். நாம் கடவுளை நம்புவதால் என்னை நவவாதி என்று அழைத்துக் கொள்வதை தான் நான் விரும்புகிறேன். ஆன்மீகத்தை விட, ஆன்மீகவாதி என்று அழைத்துக் கொள்வதை விட கடவுளை நம்புவதால் என்னை நீங்கள் வேண்டுமானால் ஆன்மீக நவவாதி என்று அழைத்துக் கொள்ளலாம். நாம் அடுத்த நிலைக்கு சென்றாக வேண்டும் தற்பொழுது. ஏனெனில் ஆன்மீகத்தில் மூட நம்பிக்கைகள் நிறைய புகுந்து விட்டன. நம் மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பகுத்தறிவை பேசுபவர்கள் நிறைய பண்பாட்டை சிதைத்து விட்டார்கள். ஆக பண்பாடு மிக்க அந்த பகுத்தறிவையும் இணைத்து நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகம், பண்பாடு மிக்க பகுத்தறிவு, இவை இரண்டும் இணையும் பொழுதுதான் நமக்கு நவைச கோட்பாடு உருவாகிறது. ஆன்மீகம் என்பது என்ன? நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து ஜீவநேயம் மனிதநேயம் என்ற உண்மையை நோக்கி அழைத்துச் செல்கின்ற பாதை. என்னை நம்புங்கள், நான் உங்களுக்கு நல் நல்வழியை அழைத்துச் செல்கிறேன், நல்வாழ்விற்கான வழியை காட்டுகிறேன் என்பது ஆன்மீக பாதை. நல்ல குரு கிடைத்துவிட்டால் நிச்சயம் அது நன்மையான பாதைதான். ஆனால் நல்ல குரு கிடைக்கவில்லை என்றால் வாழ் வாழ்க்கையானது சீரழிந்துவிடும். தவறான குருவிடம், அசுர குருவிடம், தீய அதர்மங்களிடம் அதர்மிகளிடம் நாம் மாட்டினால் பகுத்தறிவு பாதை, நாத்திக பாதை என்று கூறுகிறோம் அல்லவா? அதில் என்ன கூறுகிறார்கள்? யாரையும் நம்பாதே, உனது அறிவை நம்பு என்று கூறுகிறார்கள். நிச்சயம் அது ஒரு பாதுகாப்பான வழிதான். ஆக அந்த பகுத்தறிவு பாதை என்ன கூறுகிறது? யாரையும் நம்பாதே, உனது அறிவையும் அனுபவத்தையும் நம்பு என்று கூறுகிறது.
அதுவும் ஜீவநேயம் மனிதநேயம் என்ற இறுதி உண்மையை நோக்கி தான் உங்களை அழைத்துச் செல்லும். அரைகுறை ஆன்மீகத்திலும் அரைகுறை நாத்திகத்திலும் பகுத்தறிவிலும் இருப்பவர்கள் தான் சண்டையிடுபவர்கள். ஒரு ஒருவரை ஒருவர் எதிர்ப்பாளராக நினைத்து சண்டையிட்டுக் கொள்வார்கள். உண்மையில் ஆன்மீகமும் உச்ச ஆன்மீகமும் உச்ச நாத்திகமும் ஒரே இடத்தை தான் சந்திக்கும். ஜீவநேயம் மனிதநேயம் என்ற அந்த உச்ச இடத்தை தான் சந்திக்கும். அது பூப்பதற்கான வழிகளை, நல்வாழ்வியலுக்கான வழிகளை காட்டுவதற்கான உச்ச நிலையில்தான் அதை இணையும். அந்த இணைப்பு தான் உண்மையிலேயே நல்லவர் வல்லவர் கோட்பாடாகும். ஆன்மீகம் என்பது உணர்வு சார்ந்த விஷயம், ஒழுக்கம் சார்ந்த விஷயம், நல்லவராக இருப்பது, குணாதிசயங்கள் சார்ந்த விஷயம், பண்பாடு சார் பண் நல்ல பண்பாட்டில் இருப்பது. நாத்திகம் என்பது, பகுத்தறிவு என்பது வல்லமை சார்ந்த விஷயங்கள், அறிவு, அறிவு நிலை மேம்படுதல், அறிவில் உச்சநிலைக்கு வருதல் போன்றவையுடைய இணைப்பு. ஆக ஒவ்வொரு மனிதரும் நல்லவராக வல்லவராக இருங்கள். இங்கே நாம் ஆன்மீகத்தையும் மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகமும் பண்பாடு மிக்க அந்த பகுத்தறிவின் இணைப்பு தான் நவேச கோட்பாடு. இதை நான் நுட்பமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவேச கோட்பாடு உங்களுக்கும், ஏனெனில் நீங்கள் ஏமாறவும் வாழ்க்கையில் தயாராக இல்லை, ஏமாற்றவும் தயாராக இல்லை என்றால் உங்களுக்கு தான் முதல் நன்மை உங்கள் வாழ்க்கைக்கு, நீங்கள் நவவாதிகளாக மாறும் பொழுது. ஏனெனில் நீங்கள் ஏமாறவும் மாட்டீர்கள், பிறரை ஏமாற்றவும் மாட்டீர்கள். அதைத் தொடர்ந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள நல்லவர்கள், சமூகத்தில் உள்ள நல்லவர்கள், இந்த உலகத்தில் உள்ள நல்லவர்களுக்கு அந்த விஷயமானது அழகாக பரவிவிடும். பிற கோட்பாடுகள் அனைத்துமே, இந்த உலகில் உள்ள கோட்பாடுகள் அனைத்துமே மக்களை பிளவுபடுத்துகிற கோட்பாடுகளாகத்தான் இருக்கின்றது. இனம், மொழி, நாடு, ஜாதி, மதம், அரசியல், ஆன்மீகம், நாத்திகம் என்று மக்களை பிளவுபடுத்துகிற கோட்பாடுகள் தான். இவ்வாறு பிளவுபடுத்துவதால் தான் தனி மனிதர்களுக்கிடையே சண்டைகள் ஏற்படுகிறது. ஒரு சமூகங்களுக்கிடையே, ஜாதிகளுக்கிடையே, மதங்களுக்கிடையே, இனங்களுக்கிடையே, நாடுகளுக்கிடையே சண்டைகளும் யுத்தங்களும் உருவாகிறது. ஆக இந்த உலக பொது கோட்பாடான, உலகிற்கே நன்மை அளிக்கக்கூடிய பொது கோட்பாடான இந்த நவைச கோட்பாட்டைத்தான், நல்லவர் வல்லவர் கோட்பாடு தான். நீங்கள் யாராக வேண்டுமானால் இருங்கள், எந்த இனம், எந்த மொழி, எந்த நாடு, எந்த ஜாதி, எந்த மதம், எந்த நாடு, எதுவாக வேண்டுமானாலும் இருங்கள், யாராக வேண்டுமானாலும் இருங்கள். ஒரே சமயத்தில் உங்களை நல்லவராக வல்லவராக மாற்றிக்கொள்ளுங்கள். அதுதான் நவவாதிகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆக உலகில் உள்ள அனைத்து நல்ல மனிதர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கோட்பாடு ஆகும்.
நன்மைகளை பாதுகாக்கக்கூடிய, நல்லவர்களை பாதுகாக்கக்கூடிய, தீயவர்களை தீமைகளை வேறறுக்கக்கூடிய ஒரு சிறந்த கோட்பாடாகும். அதனால்தான் இந்த கோட்பாட்டை தான் நான் Immortal Ruler என்கிற திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துகிறேன். இந்த சித்தாந்தத்தை வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்துங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்விலும் மேம்பாடு அடைவீர்கள். உங்கள் வாழ்வும் பிரகாசமடையும். உங்களை சார்ந்த நல்லவர்கள், ஏனெனில் அனைத்து குடும்பங்கள், சமூகம், உலகம் அனைத்திலுமே நல்லவர்களும் தீயவர்களும் உண்டு. அந்த நல்லவர்களின் வாழ்க்கை அனைத்துமே மேம்படும், மேம்பாடு அடையும். மீண்டும் ஒரு அரு உண்மையான கருத்தை உங்களுக்கு கூற விரும்புகிறேன். சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், மகான்கள் எழுதிய அந்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்துமே உண்மை, அனைத்துமே வந்து நூறு சதவீதம் அப்படியே நடக்கும் என்றெல்லாம் நம்பிக்கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் விழிப்புணர்வை பயன்படுத்துங்கள். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த மனிதர்கள் தனது சுயநலங்களுக்கு ஏற்பவும், அநியாய சுயநலங்களுக்கு ஏற்பவும் இடைச்செருகல்களை செய்தும் பல விஷயங்களை செய்திருப்பார்கள். ஆக அனைத்திலுமே நல்ல விஷயங்களும் உண்டு, தீமையான விடயங்களும் உண்டு. நாம் தான் விழிப்புணர்வோடு கண்டறிய வேண்டும். அது எந்த மத நூலாக இருந்தாலும் சரி, எந்த வரலாற்று நூலாக இருந்தாலும் சரி, மனித நேயமும் ஜீவநேயமும் தான் இங்கே முக்கியம். இன்னும் ஆழமாக கூற வேண்டுமெனில், மனித நேயத்தையும் ஜீவநேயத்தையும் பண்பாடையும் காக்கின்ற நல்லவர்கள் தான் இங்கே மிக மிக முக்கியம். அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ஆக ஒவ்வொருவரும் இந்த நவைச கோட்பாட்டை வழியில் செயல்படுங்கள். உங்கள் அறிவையும் ஆற்றலையும் அனுபவ பாடங்களையும் புத்திசாலித்தனமாக செயல்படுத்துங்கள். வயதில் மூத்தோர் உங்களை விட உயர்ந்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் அனுபவத்தில் மூத்தவர்கள் என்பதால் உங்களோட வயதில் மூத்தவர்களிடம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் வாழ்வியலை. வயதில் மூத்தவர்களை விட அறிவு நிலையிலும் அனுபவ நிலையிலும் மூத்தவர்கள் அதை விட மூத்த உயர்ந்தவர்கள். அறிவு அனுபவத்தோடு இணைந்து ஒழுக்கத்தில் மூத்தவராக இருந்தால், ஒழுக்கத்தை சரியாக வாழ்வில் செயல்படுத்துகிறார் என்றால் அவர் மிக மிக உயர்ந்தவர். இவர்களிடத்தில் நாம் வாழ்வியலை கற்றுக்கொண்டு நமது வாழ்க்கையை நாம் செம்மையடைய செய்ய வேண்டும். கற்பனை மாயைகளை தூக்கி போடுங்கள். சினிமா மாயை என்ற ஒரு மாயை உள்ளது, அரசியல் மாயை என்ற ஒரு மாயை உள்ளது, ஆன்மீக மாயை என்ற ஒரு மாயை உள்ளது, நாத்திக மாயை வேறு தற்போது உருவாக்கி கொண்டுள்ளார்கள். ஆன்லைன் சோசியல் மீடியா மாயை உருவாகிவிட்டது. அடுத்தது ஏஐ மாயை, ஆன்லைன் சோசியல் மீடியா மாயையுடைய உச்சம் ஏஐ மாடல். இத்தனை மாயைகள் என்னும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள்.
நாம் மனிதனாக பிறந்து இந்த பூமியில் வாழ்வதற்கு ஒரே காரணம்தான். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பே மெய்ஞானிகள் கண்டறிந்து விட்டார்கள். தானும் மகிழ்வாக இருந்து பிறரையும் மகிழ்வித்து வாழும் ஒரு அர்த்தமுடைய வாழ்க்கையை வாழ்வது மட்டுமே மனித வாழ்வில் முதலும் முடிவுமான லட்சியம் ஆகும். ஆக உண்மையான மகிழ்வு என்னவென்று தெளிவாக தெரிந்து கொண்டு சரியாக வாழ்ந்து நம்மையும் மேம்படுத்தி பிறரையும் மகிழ்வித்து வாழ வேண்டும். நியாயமான இன்பங்கள், நியாயத்திற்கு உட்பட்ட விஷயங்கள் தான் உண்மையான மகிழ்ச்சியை தரும். ஆழமாக சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். மகாபாரதம் தற்பொழுது கூட விஜய் டிவியில் ஒரு நான்கு ஐந்து முறை மகாபாரதம் அற்புதமாக ஒளிபரப்பினார்கள். அந்த மகாபாரதத்தில் முக்கியமான விடயம் பார்த்தீர்கள் என்றால், ஒவ்வொரு முறை கிருஷ்ண பகவான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் அதிகம் அவர் பயன்படுத்திய வார்த்தை சிந்தித்து செயல்படுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள் என்றுதான் கூறுகிறார் கூறுவார். அதை நீங்கள் ஆழமாக கவனித்தால் புரியும் உங்களுக்கு. தான் சொல்வதை அப்படியே கேட்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் கிருஷ்ண பகவான் கூற மாட்டார். சிந்தித்து செயல்படுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள் என்றதுதான் அவர் அவருடைய அற்புதமான மொழியாக வெளிவந்திருக்கும். அதிகமான சொற்கள் சிந்தித்து செயல்படும் என்ற வார்த்தையை தான் அவர் கூறியிருப்பார். ஆகவே நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் ஒவ்வொரு நிலையிலேயும். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.